உன்னைத்தானே அம்மம்மா கலங்குவிப்பாரே.
தன்னம் தனனா நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம்.
தைரிய காலிலை தண்ணீர் தூரம் ஆயில் மருமகன் அவர் ஆறுமுக கந்தை பேரு சுப்பிரமணியராம். அவரை அமரர் முதல் எமரர் வரை யாவர் தொழுதிடும் அம்மம்மா மணந்து கொள்வாயே.
நானம் நானம் நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம் தன்னம் தனனா நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம்.
தைரிய வேடந்தரித்திடும் நாரத முனியே, இனி ஒரு விவரம் சொல்லுகிறேன், நாரதா விவரம் சொல்லுகிறேன். இனி விரைவாகிய குறவார்களும் வருகுவார்களே எந்தன் பரனை நாடியே.
நானம் நானம் நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம் தன்னம் தனனா நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம்.
தைரியதா நானே நான் நானே நானே நன்னான் தன்னே நானே நன்னான் தன்னே நானே நன்னான் தனன் தனனா நன நானே நன்னான் தன்னே நானே நன்னான்.
நானம் நானம் நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம் தன்னம் தனனா நானே ரன்னானம் தன்னே நானே ரன்னானம்.
தாந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
அண்ணா தண்ணி கொடுத்துருங்க எல்லாருக்கும். நீங்க அப்படியே நில்லுங்க. நீங்க
யார்ரா இவனுங்க? அட பண்ணிட்டு போயிருங்க டேய்.
annamalai IPS அவர்களுக்கு ஆராய்ச்சி எடுப்பதற்காக உருவை பாலன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான வரவேற்பிற்கு ஏற்பாளர் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். அன்பு சகோதர சகோதரர்களே, இந்து முன்னணியுடைய மாநில மாவட்ட செயலாளர் திரு கே உருவை பாலன் அவர்களுக்கு நன்றியை நம்முடைய annamalai IPS அவர்கள் தெரிவித்துக் கொள்கின்றார். ஆனா ரொம்ப நேரம் கம்மியா இருக்கு, அதனால உங்களுக்கு
அதான் கீழே வர்றேன், ஒரே நிமிஷம் கீழே வர்றேன். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு வரவேற்பாக இந்திய அரசியல் வரலாற்றில் நடக்கக்கூடிய மிக முக்கிய ஒரு தேர்தல் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல். ஐயா, எத்தனையோ தேர்தல் நடந்தாலும் கூட வாக்குப்பெட்டி எண்ணும் வரை யார் பிரதமராக யார் முதலமைச்சராக இருக்கின்றார்கள் என்று தெரியாது. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை நாம் அனைவரும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் என்று முடிவு செய்து விட்டு வாக்களிக்கின்றோம். அதான் இந்த தேர்தலுடைய சிறப்பம்சம் ஐயா. 2014 283 எம்பிக்களோடு வந்தார்கள். 2019 உங்களுடைய அப்பையெல்லாம் பெற்று 303 எம்பிக்களோடு. இந்த முறை இன்னும் வலிமையாக, இன்னும் ஆழமாக, இன்னும் பலமாக 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வைப்பதற்கு நாம் தயாராகிக் கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகள், பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த மூன்றாவது 5 ஆண்டு காலம் மிக முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்காக என்னை வலிமைப்படுத்துங்கள் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். பிரதமரை வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாக கொடுத்தா தாங்க ஐயா வலிமைப்படுத்த முடியும். நீங்க கேட்கலாம், ஐயா இந்த மூன்றாவது டேர்ம்ல என்னங்க ஐயா பண்ண போறாங்க நம்முடைய பிரதமர்? இதுவரை 70 ஆண்டு காலமாக 80 ஆண்டு காலமாக இருந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு. ஆர்டிகல் 370 அகற்றப்பட்டிருக்கிறது, ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கிறது எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் செய்திருக்கக்கூடிய பிரதமர் இன்னும் வலிமையாக செய்ய போறாங்கன்னா என்ன எதிர்பார்க்கலாம்? ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக நம்முடைய எதிர்பார்ப்பெல்லாம் பிரதமர் சொல்லுகின்றார் இன்னும் வலிமையாக செய்ய போகின்ற என்றால் நாம் யூகிக்கலாம். ஓ, நதிநீர் இணைப்பு இணைக்க இருக்க போகிறது, 2,50,000 கோடி ரூபாய் அதற்கு செலவாகும். அதை இந்தியாவிலே ஒரு மனிதன் செய்ய முடியும் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் செய்ய முடியும். அடுத்த 5 ஆண்டு காலத்தில் பிரதமர் அவர்கள் இன்னும் சொல்றாங்க, பாராளுமன்றத்தில் பேசுறாங்க ஐயா, இந்த கேஸ் சிலிண்டர் என்பது இருக்காது, எல்லா வீட்டுக்குமே கேஸ் என்பது பைப்பு மூலமாக வரும். அதற்காக இந்த 5 ஆண்டு காலத்திலே திட்டங்களை நாம் கொண்டு வரப்போகின்றோம். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய பயணம் ரயில் மூலமா போறோம், ரோடு மூலமா போறோம், சாலையில போறோம், கப்பல் மூலமாக போக்குவரத்து போகுது, எல்லாம் அடியோடு மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார். முக்கியமாக நம்முடைய நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் வலிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். 2014 ஆட்சிக்கு வந்த பொழுது 11வது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம், இன்றைக்கு 5வது இடத்திற்கு உயர்ந்திருக்கின்றோம். பாருங்க, 11இலிருந்து 5வது பெரிய பொருளாதார நாடாக 2028 முடியும் பொழுது 3வது இடத்துக்கு வந்திருப்போம். இதெல்லாம் யாருக்கு பயனுங்க? நமக்கு தான் பயன்.
வேகமாக வளர்ச்சி அடையும் பொழுது தொழில் அதிகமாக வளரும். தொழில் அதிகமாக வளரும் பொழுது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வருமானம் உயரும். நாம் இந்த 10 ஆண்டு காலமாக நம்முடைய ஆட்சி கட்டளிலே 10 ஆண்டு காலமாக நாம் மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றோம். நம்முடைய ஆட்சி நேர்மையான ஆட்சி, நம்முடைய ஆட்சி நாட்டையும் நாட்டு மக்களையும் முன்னிலைப்படுத்தக்கூடிய ஆட்சி. நம்முடைய ஆட்சியை பொறுத்தவரை ஒரு ஏழை தாயை மையமாக வைத்துதான் நாம் முடிவெடுப்போம். ஒரு விவசாயியை, பெண்களை, நம்முடைய அன்பு சகோதரர்களை, இளைஞர்களை மையமாக வைத்துத்தான் பிரதமர் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரர்கள் நாம் தெளிவாக இருக்கின்றோம். பிரதமர் அவர்களுக்கு நாம் ஊதியம் கொடுப்பதற்காக தயாராக இருக்கின்றோம். நாம் எப்படிங்க ஐயா ஊதியம் கொடுக்கிறது? நாம் எல்லாம் சாதாரண மனிதர்கள், ஆனால் இந்த நாட்டிலே முக்கியமானவர்கள். நாம் நினைத்தால்தான் இந்த நாடு எந்த திசையிலே செல்ல முடியும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி நாம். அதனால் நம்முடைய ஊதியம் என்பது ஒரு வாக்கு. அதனால்தான் இந்தியாவை பொறுத்தவரை பிரதமருக்கும் சமமான வாக்கு, ஒரு ஏழை தாய்க்கும் சமமான வாக்கு. அம்பானி அதானியா இருந்த உங்களுக்கும் ஒரே ஓட்டு தான், எங்களுக்கும் ஒரே ஓட்டு தான். ஜனநாயகத்தினுடைய அருமை. இன்னைக்கு 142 கோடி மக்களும் நாம் முடிவு செய்திருக்கின்றோம். நமக்காக வேலை செய்யக்கூடிய பிரதமருக்கு நாம் ஊதியமாக நம்முடைய வாக்கை அளிப்போம். ஒரு ஓட்டு நமக்கு போதும். 142 கோடி 142 கோடி மக்கள், 98 கோடி வாக்கு, 98 கோடி பேர் ஓட்டு போற போது என்ன ஆகுதுங்க ஐயா? ஒரு வலிமையான பாரதத்தை உருவாக்குவதற்கு ஒரு அடித்தளம் இடுகின்றோம். அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக வரும் பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்றமும் கூட முன்னேற அடுத்த கட்டம் செல்ல வேண்டும். அடிமட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும், வளர்ச்சி வேண்டும், உள்கட்டமைப்புகளை சரி செய்ய வேண்டும், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இன்னும் துரிதமாக அதிகப்படுத்த வேண்டும், ரயில்வே சேவையை இன்னும் மிகைப்படுத்தப்பட வேண்டும், விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும். இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய குறிக்கோள். உங்க கையில் இருக்கக்கூடிய நம்முடைய கட்சி நண்பர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. நாம் கோயம்புத்தூருக்கு என்ன செய்ய இருக்கின்றோம் என்பது ஒரு 30 புள்ளி விவரங்களை உங்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியுங்க, அது உங்களுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் நாம் கோயம்புத்தூருக்கு செய்ய போகின்றோம். இதெல்லாம் கோயம்புத்தூருக்கு நமக்கு இருக்கக்கூடிய கனவு நடக்க வேண்டும் என்றால் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலைக்கு நீங்கள் வாக்களித்து உங்களுடைய அன்பையெல்லாம் இந்த அண்ணாமலைக்கு கொட்டி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் உங்களுக்கு தெரியும், சின்னம் தாமரை சின்னம், நம்முடைய சின்னம் தாமரை சின்னம். ஐயா, எப்பொழுதுமே தாய்மார்களும் இளைஞர்களும் வீதிக்கு வந்துவிட்டால் அரசியல் புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். யாரெல்லாம் அரசியல் படித்தவர்களோ அவர்களுக்கு தெரியும், ஒரு தாய்மாரும் இளைஞனும் தன்னிச்சையாக வீதியிலே இறங்கிவிட்டால் அவர்கள் மாற்று அரசியலுக்கு தயாராகிவிட்டார்கள் என்று அர்த்தம். 70 ஆண்டு காலமாக அரசியலை பார்த்திருக்கின்றேன். இன்னைக்கு தாய்மார்களும் இளைஞர்களும் வீதிக்கு வந்திருக்கின்றீர்கள். அப்படி இருக்கும் பொழுது மாற்று அரசியல் வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கின்றீர்கள். அதையெல்லாம் தாண்டி இப்ப இல்லை என்றால் எப்பவும் இல்லை என்பதிலே நாம் தெளிவாக இருக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, மோடி அவர்கள் இருக்கும் பொழுது இந்த மாற்றம் இங்கே வேண்டும் என்பதிலே தெள்ள தெளிவாக இருக்கின்றோம். அதனால் மற்றும் ஒரு முறை நீங்கள் காட்டக்கூடிய எழுச்சிக்கும் உங்களுடைய அன்புக்கும் நாங்கள் கட்டுப்பட்டிருக்கின்றோம். அதற்கு நாங்கள் எங்களுடைய அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிச்சயமாக உங்களுக்கு பாடுபடுவோம், சேவகனாக இருப்போம். இந்த மாநகரம் உயர்வதற்கு உந்து சக்தியாக உங்களோடு சேர்ந்து இருப்போம் என்கின்ற வாக்குறுதி அளித்துவிட்டு மிகப்பெரிய எழுச்சியோடு நடக்கக்கூடிய இந்த அற்புதமான சந்திப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் நோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். கோயம்புத்தூருடைய குரலாக சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நமக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய அருமை தலைவர் அண்ணன் நந்தகுமார் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த பகுதியை நமக்காக பணி செய்யக்கூடிய அக்கா இந்துமதி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் இருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பாஸ்கர் அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு OPS அணி அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய சுப்ரீம் இளங்கோ அவர்கள், இந்து முன்னணி இந்த பகுதியிலே ஆற்றல் மிகுந்த ஒரு வலிமையான இயக்கமாக இருக்கிறது. அதன் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய ராஜேஷ் அவர்கள், செந்தில் அவர்கள், நடராஜ் அவர்கள், பாலு அவர்கள், ஆனந்த் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, இந்து முன்னணியுடைய கோட்டை செயலாளர் உருவை பாலனுக்கு அறிமுகமே தேவையில்லை. மிக கடினமாக பணி செய்யக்கூடிய உருவை பாலன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் அரவிந்த், ஜெயசேகர், ரங்கராஜ் அவர்கள், மகேஷ்குமார், விஜயகுமார் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஐயா நம்பிக்கையோடு இருங்கள், நிச்சயமாக மாற்றம் வரும், வந்து கொண்டே இருக்கிறது. எழுச்சி அதற்கு ஒரு சாட்சி. ஏப்ரல் 19ஆம் தேதி எல்லோரும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய சின்னம் தாமரை, மாற்றத்திற்கான சின்னம் தாமரை. நாம மட்டும் ஓட்டு போட்டா பத்தாது, இந்த வீதியில எல்லோரும் வேட்பாளராக நீங்கள் களத்தில் இறங்கணும். அடுத்த 16 நாட்கள் இங்கு இருக்கக்கூடிய எல்லா வீட்டிற்கும் ஏறி இறங்க வேண்டும். அவர்களுக்கு மோடி அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் தாமரை சின்னம் பட்டன் 1 இருக்குதுங்க ஐயா. EVM மிஷின்ல முதல் பட்டனே தாமரை தான் இந்த முறை. அதையெல்லாம் நம்முடைய அன்பு சொந்தங்களுக்கு சொல்லி அவருடைய வாக்கு எல்லாம் தாமரைக்கு நீங்கள் சேகரித்து கொடுக்க வேண்டும். தேனீக்களை போல் நீங்கள் செயல்பட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து பெரியவர்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். கோயில் அவர்கள் உங்களுடைய தனி மரியாதையும் வணக்கத்தையும் அவர்கள் செலுத்தி, நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம் நிச்சயமாக 2024 தமிழகத்திலே நடக்கும் என்கின்ற உறுதிமொழியும் உங்களுக்கு கொடுக்கின்றோம். வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்ற நன்றி வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.